ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் ஏழு முதல் பதிமூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் எட்டாம் இடத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும் என்று ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. அப்போ ராசிநாதனுடைய நிலை என்ன என்று சொன்னால் நீச்சமான நிலையில் இருக்கிறார், பவர்லெஸ் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை, நீச்சமானாலும் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட நூல்களில். இப்போ குரு உங்களுக்கு இரண்டாம் இடம், நாலாம் இடம், பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஏழுக்குடைய புதன், ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் பனிரெண்டாம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். ஒன்பதுக்குடைய சூரியன் பனிரெண்டில் குரு பார்வையில் இருக்கிறார். ஆறுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் பதினொன்னில் இருக்கிறார். இதில் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும் பனிரெண்டில் மறைந்து விட்டது. ஆனால் குரு பார்வையில் இருப்பது கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசியில் அஞ்சிக்குடைய செவ்வாய் வந்து ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். இருக்கிறது நல்லது தான், ஆனால் சனி பார்வையில் இருக்கார், அது மைனஸ் தான். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பார்வையால் இரண்டாம் இடம் நாலாம் இடத்தை குரு பார்க்க போகுது. அப்போ அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலை தீட்சண்யம் இருக்காது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப ப்ளஸ். நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். இந்த ராகு பகவான் எடுக்கிற முயற்சியில் உங்களுக்கு பெரிய வெற்றி, தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எடுக்கிற காரியங்களில் பெரிய வெற்றியை தேடி தருவார். அது மூணுல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். அவர் ஒன்றே போதுங்க உங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது பண்ண. அதனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்று சொன்ன சொன்னாலும் கூட இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அர்த்தாசிரம சனி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தத்தில் இருப்பீங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஆக்சுவலாக தீய பலன்கள் நடக்காது என்று சொல்கிறோம். காரணம், குரு தன்னுடைய வீட்டை நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவானையும் பார்க்கிறார், அந்த வீட்டையும் பார்க்கிறார். அப்போ தீய பலன்கள் ஏற்படாது. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் ஒரு அமைதியான ஒரு சூழல் நிலவும். என்னதான் ஏழரை சனி போனாலும், சாரி அர்த்தாசிரம சனி போனாலும் குடும்பத்தில் டென்ஷன், பரபரப்பு, சண்டை சச்சரவு, வாக்குவாதம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மாறாக சைலண்ட்டாக சந்தோஷமாக உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கூட கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பண வருவாய் என்பது நிச்சயமாக இருக்க போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டப் போகுது அப்படின்னு சொல்லணும். என்ன மூணுல ராகு நிறைய ப்ளஸ்ஸு. வெளிநாடு போகணும்னு தாராளமாக போகலாம். ஆனால் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் வேணால் கருத்து வேறுபாடு வருங்க. மற்றபடி நாலில் சனி இருந்த போதிலும் குரு பார்க்கிறார். செவ்வாய் ராசியில் அமர்ந்து நாலாம் வீட்டை பார்க்கிறார். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மனை வாங்க, வீடு வாங்க, வீடு கட்ட, பிளாட்டு வாங்க முற்படுவீர்கள். அப்படி ஒரு அபிலாஷை இருந்தால் சனி பகவான் நாலாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் பழைய வீடோ பழைய பிளாட்டோ வாங்கிறது ரொம்ப சிறப்பு. அது உங்களுக்கு சாதகமாக அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி அஞ்சாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து சனி பார்வையில் இருக்கிறதால குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தை பற்றி செல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஹையர் ஸ்டடீஸ், வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். விட்டு கொடுத்து போகணும். வேலை, அதாவது படிக்கிற இடத்துல மற்ற சக மாணவர்களால் கூட பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. பூர்வீக சொத்தை யாராவது ஆட்டையை போகிறதுக்கு வருவாங்க. இல்லை எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, நீங்கள் தள்ளி வந்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி ஏதாவது சின்ன சின்ன சில்மிஷங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள். ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். எதிரிகளுடைய தாக்கம் இருந்தாலும் மூணில் ராகு இருப்பதால் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. கடன் காட்சிகள், ஒரு பெரிய கடன் காட்சிகள் இருக்கும். அதை இவ்வளோ நாளாக அதை ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. இப்போ அதை எப்படி ரீபே பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகளும் உண்டு. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, எல்ஐசி போன்ற இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க, அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், கவிஞர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், இவங்களாலையும் மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், பத்திரிகை துறை இதில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம். செலவினங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சுப செலவு தான் ஏற்பட போகிறது. ஏன்னு சொன்னால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. ஒரு அரசாங்கத்தில் இருக்கீங்க, ஒரு பத்திரிகை துறையில் இருக்கீங்க, ஒரு மீடியா துறையில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, இல்லை ஜோசியராக இருக்கிறீங்க, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு நம்ம எல்லாத்தையும் மறுபடியும் ரிப்பீட் சொல்கிறோம். ஆனால் வேலை பலு இருக்கும், ஆனால் ஒன்றும் பிரச்சனைகள் ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வேலை பலு இருந்தால் இருந்துட்டு போட்டோம், வேலை பாருங்கள். ஏன்னா நிறுவனம் சொல்கிறபடி தான் நம்ம வேலை பார்க்க முடியும். மற்றபடி சந்தோஷம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடம் சுகவாசியாக இருப்பீங்க. ஆறாம் இடம் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். பதினோராம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அஞ்சாம் இடமும் சந்தோஷத்தை தரக்கூடியது. இதெல்லாம் சரியில்லாத நிலை இருக்கிறதால கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். இந்த எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் தனுசு ராசி அன்பர்கள் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். ஒன்பதில் கேது, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி சொல்லுங்க. முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.